DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிற ஆலயம் திருத்தங்கல்ல இருக்கிற பழனியாண்டவர்னு பார்த்தோம். இந்த கோவிலை நம்ம தரிசனம் பண்ணலை. ஆனால் அந்த கோவிலை கட்டின அடியார் ஆறுமுகத்தம்பிரான்னு பேர், திருத்தங்கல்ல வாழ்ந்தவர். இந்த அடியாருக்கும் முருகனுக்கும் இருக்கக்கூடிய பக்தியானது எத்தகையதுன்னு பார்க்குறோம். இவர் எடுத்துட்டு போகிற காவடியோட சிறப்பை பற்றி பார்க்குறோம். இவருடைய வீடே காவடிக்கூடம் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. இவர் வாழ்ந்த தெரு காவடிக்கூடத்தெரு என்று அழைக்கப்படுகிறது. இவரை பற்றி நம்ம பார்க்குறோம். இவருடைய சகோதரி பேர் வீரலட்சுமி, தங்கை பேர் வீரலட்சுமி. நானும் இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு வரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஆனால் உரிய நேரத்தில் இவர் தைப்பூசத்திற்கு போகும்போது பன்னெண்டு மணிக்குள்ளே பழனிக்கு போயிடுவார். எட்டு மணிக்கு திருத்தங்கல்ல கிளம்பினாலுமே பன்னெண்டு மணிக்கு போயிடுவார். ஆனால் தங்கையோடு செல்கிற போது அன்றைக்கு கோவிலில் சந்நிதி மூடியாச்சு. சந்நிதி மூடியாச்சு. இவரால் காவடி பிரார்த்தனையை செலுத்த முடியல, தாமதமாயிடுச்சு. வருந்துகிறார். அதாவது தங்கையோடு வந்தோம், தாமதமாயிடுச்சு, தங்கைக்கும் ஆசை இருந்தது, இந்த முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தணும், முருகப்பெருமானை பற்றி பாடணும்னு அத்தனை ஆசையாக வந்தோம். இந்த முருகப்பெருமானுக்கு இன்று நான் பயன்படாமல் போய்விட்டேனே, முருகப்பெருமான் என்னால் பாடுவதற்கு முருகப்பெருமான் காட்சி கிடைக்கலையே, முருகப்பெருமான் தரிசனம் கிடைக்கவில்லையே, முருகப்பெருமானை தரிசனம் செய்யாமல் முருகப்பெருமானை பற்றி பாடாமல் இந்த நாக்கு நா இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு முருகன்ட்ட வேண்டிட்டு இந்த நாக்கு அறுக்கிறாராம். இந்த நாக்கு அறுக்கிறார், அறுத்துட்டார். தவிக்கிறார் முருகப்பெருமான் சந்நிதியை பார்த்து. அந்த நேரத்தில் முருகப்பெருமான் இவருக்கு காட்சி கொடுக்கிறார். கோவிலில் யாருமே இல்லை. முருகப்பெருமான் காட்சி கொடுத்துட்டு சொல்றாராம், உன்னுடைய பக்தியை சோதிக்கவே யாம் இவ்வாறு செய்தோம். உனக்கு தனியாக நான் காட்சி தரணும்னு ஆசைப்பட்டேன், தனியாக காட்சி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால் யாருமே இல்லாத வேளையில் உனக்கு நான் தரிசனம் கொடுக்குறேன். உன்னை இந்த முறை தாமதமாக இந்த திருத்தலத்திற்கு வரவழைத்தேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறாராம். யார்கிட்ட? ஆறுமுகத் தம்பிரான் கிட்ட. இனிமே ஒவ்வொரு தைப்பூசத்திற்கும் நீ கஷ்டப்பட்டு திருத்தங்கலில் இருந்து பழனிக்கு வர வேண்டாம்.
வர வேண்டாம். நீ என்ன பண்ணு, எனக்குன்னு ஒரு ஆலயத்தை நீ இருக்கின்ற திருத்தங்கலிலேயே கட்டிக்கொள், திருத்தங்கல்லே கட்டிக்கோ. பழனி ஆண்டவர் சொல்றார், முருகப்பெருமான் சொல்றார். முருகப்பெருமான் சொல்லி முடிச்சுட்டு, வருடா வருடம் நீ திருத்தங்கலிலேயே உனது தைப்பூச பிரார்த்தனைய காவடிய அந்த ஆலயத்தில் சேர்த்து விடு, நீங்க இனிமே வர வேண்டாம் அப்படிங்கிற. எத்தனை பெரிய பாக்கியம்! முருகப்பெருமான் காட்சி கொடுத்து, நீ கஷ்டப்பட்டு இங்கே வராத, என்ன மாதிரி ஒரு கோவில் என்னை அப்படியே அங்கே பிரதிஷ்டை பண்ணு திருத்தங்கல்ல அப்படிங்கிற. திருத்தங்கல்ல இந்த குன்று பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி உயரம், ஒரு சிறு குன்று. அந்த குன்றுக்கு மேலே தான் சொன்ன பார்த்தீங்களா கருநெல்லிநாதர் சிவன் கோவில். அது ரொம்ப பழமையான கோவில். பஞ்சபாண்டவர்கள் இந்த இடத்துக்கு வந்து ஒரு காலத்தில் வணங்கியிருக்காங்க. அவர்களில் அர்ஜுனன் ஏற்படுத்தின ஒரு நதி அர்ஜுனா நதி என்று இன்றைக்கும் வழங்கப்படுகிறது. இந்த சிவன் கோவிலுக்கு அத்தனை சிறப்புகள் உண்டு. பழமையான ஆலயம். அதற்கு பக்கத்தில் அதனுடைய வளாகத்திலேயே இந்த முருகனுக்கு கோவில். இந்த கோவிலை யார் கட்டியிருக்கா? ஆறுமுகத்தம்பிரான் கட்டியிருக்க. ஏன்னா முருகனே உத்தரவு கொடுத்துட்டார் இல்லையா, அதனால் அவர் கட்டின கோவில் தான் பழனி ஆண்டவன். பழனியில் எப்படி முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறானோ அதே கோலத்தில் இந்த ஆலயத்திலும் நமக்கு தரிசனம் தருகிறார். பழனி ஆலயத்தில் திருவிழாக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக நடக்கின்றனவோ அதே அளவுக்கு சிறப்பாக இந்த திருத்தங்கல் திருத்தலத்திலும் பழனி ஆண்டவருக்கு நடக்கின்றன. சரி, இப்போ கோவிலில் சொல்லிட்டார், பழனியில் சொல்லிட்டார், எனக்கு ஒரு கோவிலை அங்கே கட்டிக்கோ, நீ அங்கேயே காவடியை செலுத்து, தைப்பூசத்துக்கு இங்கே வர வேண்டான்னு சொல்லிட்டார். அடுத்து என்ன தோன்றும் நமக்கு? இப்போ அந்த ஆறுமுகத்தம்பிரான் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா நமக்கு என்ன தோணும்? கோவில் கட்டுறதா? கோவில் கட்டணும்னா பொருள் தேவைப்படுமே, நம்மக்கிட்ட பொருளே இல்லையே. சாதாரண ஆள் ஆறுமுகத்தம்பிரான் பெரிய வசதியெல்லாம் கிடையாது. அந்த கோவிலை எப்படி கட்டுறதுன்னு தோணும் இல்லையா, அது அவருக்கு தோன்றுகிறது. முருகா, எங்கிட்ட பொருள் இல்லையே, நான் எப்படி கோவில் கட்டுவேன் கேட்கிறேன். நீ புறப்படு, எல்லாம் தானாக வரும். நீ புறப்படு, ஊருக்கு போகணும் இல்லையா, திருத்தங்கல் போகணும் இல்லையா, பழனிலேருந்து புறப்பட்டு போகணும், நீ புறப்படு, எல்லாம் தானாக உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். இங்கிருந்து புறப்படுகிறார். பழனியில் முருகன் தரிசனம் கிடைச்சாச்சு. இனிமேல் அடுத்த தைப்பூசம் நம்ம ஊர்லேயே தான் கோவில் கட்டணும், முருகன் சொல்லியிருக்கார், எல்லாமே கிடைக்கும்னு சொல்லியிருக்கார். அந்த நம்பிக்கையுடன் புறப்பட்டு பழனிக்கு வந்து கொண்டு இருக்கிறார். வர வழியில் என்ன ஒரு ஒட்டன்சத்திரம் பிரதான ஊர் நம்ம சொன்னோம்.
அந்த ஒட்டன்சத்திரத்தில் தங்குறார். ஒரு நாள் தங்குறார். தங்கிட்டு சாப்பாடு அன்னைக்கு தயார் பண்ணணும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா உணவுப் பொருளுக்கு ஏதான அரிசி பருப்பு வச்சுருப்பாங்க. ஒரு அடுப்பு, ஒரு கீழே தரையிலேயே ஒரு குழி மாதிரி நோண்டி சுள்ளிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு அதே இடத்திலேயே உணவை தயார் செய்வார்கள். அதுபோல் அந்த இடத்துல ஒரு உணவை தயார் செய்வதற்காக இந்த ஆறுமுகத்தம்பிரான் ஒரு இடத்துல ஒரு குழி நோன்றார். ஏன்னா அடுப்பு வைக்கணும் இல்லையா, ஒரு குழி நோண்டுகிறார். ஒரு குழி நோண்டுகிற போது அந்த குழிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பானை தென்படுகிறது, ஒரு மண் பானை தென்படுகிறது. என்னடா அது மண்பானை இந்த இடத்துல காணப்படுகிறதே அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அகலமாக தோன்றி அந்த மண் பானையை வெளியில் எடுத்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு மேலே இருக்கிற மூடியை திறந்து பார்த்தால் உள்ள முழுக்க பொற்காசுகள், தங்க காசுகள். அப்பத்தான் முருகப்பெருமான் தனக்கு சொன்னதை உணர்கிறார். கோவில் கட்டணும்னு சொன்னியே, நீ போ, போகிற வழியில் உனக்கு எல்லாமே புரியும், எல்லாமே கிடைக்கும். முருகப்பெருமான் சொல்லி அனுப்பிச்சார் இல்லையா, இங்கே பார்த்தா தங்க காசுகள். உடனே சந்தோஷப்படுகிறார். ஆஹா, முருகப்பெருமான் திருத்தங்கல்ல தனக்கு பழனியாண்டவர் கோவிலை கட்டுவதற்கு தங்க காசுகளை நமக்கு கொடுத்துட்டார் அப்படின்னு அதை பத்திரப்படுத்துகிறார். அடுத்து அடுப்பு மூட்டி சமைச்சு சாப்பிட்டு படுக்கிறார். கள்வர்கள் எந்த இடத்துல பொன்னும் பொருளும் தங்கமும் காணப்படுகிறதோ கள்வர்கள் பயம் அந்த இடத்திலே உண்டு. நம்மெல்லாம் கூட வீட்டில் தங்கம்லாம் வச்சுட்டு பொருள்லாம் வச்சுட்டு செயின்லாம் வச்சுருக்காங்க, காசு பணம் வச்சுருக்காங்கன்னா ராத்திரி படுக்கிறாங்க அப்படின்னா நிம்மதியாக படுக்கிறோமா? இல்லை, ஏதானும் எவனானும் ஏறி குதிச்சிருவானோ ஒரு பயம் நமக்கு. இந்த காலத்தில் எல்லாருக்கும் அதெல்லாம் இருக்குது. அந்த காலத்திலையும் கள்வர்கள் பயம் உண்டு. என்ன பண்ணுறாங்க, ஒரு கள்வர்கள் கோஷ்டி வந்து எப்படியோ இவரிடம் தங்க காசுகள் இருப்பதை அறிந்து கொண்டு இந்த தங்க காசுகளை இவர்கள் அசந்திருக்கிற போது, யாரு ஆறுமுகத் தம்பிரானும் அவரது தங்கையும் படுத்திருக்கிற போது அந்த பானை எடுத்துட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் தூரம் போகிறாங்க, அவர்களுக்கு பார்வை பறிபோகிறது. ஏன்னா அந்த பணம் யாருடைய பணம்? ஆறுமுகத்தம்பிரான் பணமா? கிடையாது, முருகப்பெருமான் கொடுத்திருக்கார், கோவில் கட்டுவதற்காக கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தை எடுத்துட்டு போயாச்சு, அந்த காசுகளை எடுத்து போயாச்சுன்னா முருகப்பெருமான் பார்த்து கொண்டிருப்பானா? அது முருகப்பெருமானுடைய உடைமை, முருகப்பெருமானுடைய சொத்து. இவருக்கு இந்த திருட்டு கோஷ்டிக்கு பார்வை போயிடுச்சு. அப்பத்தான் அவர்களுக்கு தெரிகிறது, ஆகா தங்களுக்கு பார்வை பறிபோய்விட்டது, இந்த காசுகளை எடுத்து வந்த காரணத்தினால்தானா என்று குழம்பி அவர்கள் பார்வை போனதை பற்றி அலறி புலம்புகிற போது அந்த சத்தம் இவருக்கு கேட்கிறது. யாருக்கு? ஆறுமுகத்தம்பிரானுக்கு கேட்கிறது. படுத்திருந்தவர் மெல்ல எழுகிறார். எங்கிருந்து குரல் வருகிறது என்று தேடுகிற போது அந்த கள்வர்கள் தட்டு தடுமாறி வந்த வழியை ஒரு அடையாளம் வைத்துக்கொண்டு இவரிடமே வருகிறார்கள்.
அப்ப ஆறுமுகத்தம்பிரான் எழுந்து அவர்களை பார்த்து, என்னப்பா யாரெல்லாம் நீங்க கள்வர்களா, இந்த பானையை நீங்க வச்சிருக்கீங்களேன்னு கேட்கிற போது, ஆமாம் ஐயா, நாங்கள் திருடிக்கொண்டு போனோம், ஏனோ தெரியவில்லை எங்களது பார்வை பறிபோய் விட்டது, இந்த சொத்தை மீண்டும் உங்களிடம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்னு சொன்ன உடனே அப்பதான் ஆறுமுகத்தம்பிரான் சொல்லுவாராம், எப்பா இவையெல்லாம் கோவில் கட்டுவதற்கு முருகப்பெருமான் அருளியவை. திருத்தங்கல் ஊரிலே முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைப்பதற்காக முருகப்பெருமான் கொடுத்த சொத்துதான் இவை அப்படின்னு சொல்லி அந்த திருடர்களை மன்னிக்கிறார். அடுத்த கணம் அந்த திருடர்கள் புலம்புகிறார்கள், ஐயா எங்களுக்கு போன பார்வையை மீண்டும் வரவழைத்து கொடுங்கள், இதற்கு பிறகு எந்த ஒரு காலத்திலும் நாங்கள் திருட்டுத் தொழிலுக்கு செல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்ல, அடுத்த கணம் ஆறுமுகத்தம்பிரான் முருகப்பெருமானை பிரார்த்தித்து அவர்களுக்கு பார்வை வேண்டி ஒரு விண்ணப்பத்தை வைக்க மீண்டும் இழந்த பார்வையை அவர்கள் பெறுகிறார்கள். பார்வை வந்தாச்சு, பானையும் வந்தாச்சு. இந்த பானை எடுத்துட்டு திரும்ப பயணத்தை ஆரம்பிக்கிறார். திருத்தங்கல் ஊருக்கு வருகிறார். ஊருக்கு வந்து இந்த முருகப்பெருமானுக்கு கோவில் கட்டணுங்கிறதுக்காக அந்த கருநெல்லிநாதருக்கு பக்கத்தில் இடத்தை தேர்வு செய்து, இன்னைக்கு நம்ம இந்த கோவிலுக்கு போகிறதுக்கு படியேறுறோம் இல்லையா, அந்த படியேறத்துக்கு பக்கத்தில் ஒரு மலையிலிருந்து பாறைகளை பெயர்த்து எடுக்கிறார். ஒரு கோவில் அப்படின்னா கோவிலுக்கு கருங்கல் பணிகளுக்கு பாறைகள் தேவை, கருங்கல் பாறைகள் தேவை. அதற்காக என்ன பண்றார், அங்கிருந்து பாறைகளை வெட்டி எடுத்து இந்த ஆலயத்தை அமைக்கிறார். எந்த ஆலயம்? பழனி ஆண்டவர் ஆலயம். பாருங்க, பழனியில் இருக்கார் முருகன். அந்த முருகன் விருப்பப்பட்டு தானே ஆசைப்பட்டு தனது பக்தனுக்கு அருள வேண்டும், அவன் எதிர்காலத்தில் இனிமேல் பழனிக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது, அவன் செலுத்துகிற அந்த நேர்த்திக்கடனை காவடி பிரார்த்தனையை திருத்தங்கலிலேயே செலுத்த வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் எல்லாவற்றையும் நிகழ்த்தி இந்த திருத்தலத்திலே குடிகொள்கிறார். திருத்தங்கல்ல குடிகொள்கிறார். இந்த கல்லெல்லாம் வெட்டி எடுத்தார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டு ஒரு குளம் அமைந்தது. அதை ஆறுமுக குளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குளத்துக்கு பேர். முருகனுடைய பேர்லையும் அந்த குளத்தை சொல்லுவாங்க. இன்றைக்கும் அந்த குளத்துல நீரானது காணப்படுகிறது. இப்படித்தான் இந்த திருத்தங்கல்ல இந்த கருநெல்லிநாதர் கோவிலுக்கு பக்கத்துல பழனியாண்டவருக்கும் கோவில் அமைந்தது. பழனியில முருகப்பெருமானுக்கு எத்தகைய வழிபாடுகள் நடக்கின்றனவோ, எத்தகைய நேர்த்திக்கடன் செலுத்துதல்கள் நடக்கின்றனவோ எல்லாமே இதே இடத்துல இந்த ஆலயத்திலும் நடக்கின்றன.
அங்கே முருகப்பெருமானுக்கு என்னென்ன திருவிழாக்களோ அந்த திருவிழாக்கள் இதே ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடக்கின்றன. பழனியை ஒத்தது போலவே இந்த ஆலயமும் காணப்படுகிறது. ஆறுமுகத்தெப்பம்னு பேர். ஆறுமுகத்தெப்பம் இல்லைன்னா முருகன் தெப்பம் என்றெல்லாம் இந்த குளத்தை அழைச்சி, அந்த குளமானது கோவிலுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். இன்றைக்கி இந்த கோவிலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அந்த ஆறுமுகத்தம்பிரான் வாழ்ந்த இடமும் பக்கத்தில் இருக்குது. அவரையும் தரிசனம் பண்ணணும். முருகப்பெருமானை மட்டும் தரிசனம் பண்ணால் போகாது. அந்த இடத்துல திருத்தங்கல்ல முருகப்பெருமானுக்கு இப்படி ஒரு ஆலயம் அமைப்பதற்கு முருகப்பெருமான் பழனியில் எத்தகைய உத்தரவுகளை ஆறுமுகத்தம்பிரானுக்கு கொடுத்து இந்த ஆலயம் கட்டுவதற்கு தேவையான தங்கத்தை பொருளை தங்க காசுகளாக ஒட்டன்சத்திரத்தில் கொடுத்து அவற்றையெல்லாம் இங்கே கொண்டு வந்து கோவில் கட்டினார்னு பார்த்தா, இந்த திருத்தங்கல்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் அந்த பழனி முருகப்பெருமான தரிசனம் பண்ணின திருப்தியை, அந்த சந்தோஷத்தை, அந்த ஆனந்தத்தை இதே இடத்துல அடையணுங்கிறதுக்காக அப்பேற்பட்ட ஒரு பேரானது கிடைத்திருக்கிறது. ஒரு தெய்வம் நினைத்தால் தனது பக்தனுக்கு எப்பேற்பட்ட உத்தரவையும் கொடுக்கலாம், எத்தகைய நன்மையையும் வழங்க முடியும். அதனால தான் பக்தியில் என்ன சொல்லுவோம், அந்த முருகப்பெருமானுடைய அருளுக்கு நாம் பாத்திரமாவது அதுதான் கஷ்டம். அது முருகப்பெருமானுடைய நம்பிக்கையை பெறுவது ரொம்ப கஷ்டமானது. அந்த முருகப்பெருமானை நமது மனசுக்குள்ள வச்சு நாம் வணங்குவது, இந்த இதயத்தில் வைத்து பூஜிப்பது, இதுதான் கஷ்டமானது. மனிதர்களை விட மகான்கள் சாதித்தார்கள் அந்த காலத்தில் புலனடக்கத்தின் வாயிலாக. அதனால தான் நமக்கும் என்ன வேணும், அந்த புலனடக்கம் இருக்கணும், பக்தி சிந்தனை வரணும். இது எல்லாம் மகிழ்ந்தால் ஆறுமுகத் தம்பிரானுக்கு கிடைத்தது போன்ற அருள் நமக்கும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த முருகப்பெருமானது அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.